வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நான்கு ஃபேஸ் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருக்கு. முதல் phase, second phase, third phase, fourth phase. இந்த நான்கு ஃபேஸுடைய ஆவரேஜாக அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னும் நாற்பத்தி ஐந்து கோடி வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்குங்க. இன்னும் த்ரீ ஃபேஸ் எலெக்ஷன் வந்து பேலன்ஸ் இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது அறுபது கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் அவங்களுடைய வாக்குகளை பதிவு செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஆந்திரால அசம்பிளி எலெக்ஷன் மற்றும் லோக்சபா எலெக்ஷன் ரெண்டுமே ஒரே கட்டமாக வந்து நடந்துச்சு. ஆந்திரால ரெக்கார்ட் பிரேக்கிங் ஓட்டிங் பர்சன்டேஜுங்க டோட்டலாக எண்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஆறு சதவீத வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு ஆந்திர பிரதேசத்தில். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட கூட ரெண்டாயிரத்தி பதினாலில் எழுபத்தி எட்டு புள்ளி நான்கு பர்சன்டேஜ் வந்து பதிவாயிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எழுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்டேஜ் வாக்குகள் பதிவாயிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஆறு பர்சன்டேஜ் வாக்குகள் பதிவாயிருக்கு. அதில் அசம்பிளி தொகுதி அடிப்படையில் பார்க்கும்போது அதிகபட்சமாக தர்மி சட்டமன்ற தொகுதியில் தொண்ணூறு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளும், குறைந்தபட்சமாக திருப்பதி சட்டமன்ற தொகுதியில் அறுபத்தி மூணு சதவீத வாக்குகளும் பதிவாயிருக்கு. மக்களவை தொகுதி அடிப்படையில் பார்க்கும்போது ஓங்கோல் தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஓங்கோல் தொகுதியில் எண்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஆறு சதவீத வாக்குகளும், விசாகப்பட்டினத்தில் எழுபத்தி ஒன்று புள்ளி ஒரு சதவீத வாக்குகளும் வந்து பதிவாயிருக்கு. இது முதல் டாபிக்கு. ஆந்திரா வேற லெவலுங்க, எண்பத்தி ஒன்னுல இருந்து எண்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷனுக்கு மறுபடியும் திமுக ஐபேக் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போடுறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துருக்கு அப்படின்னு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்காக திமுகக்காக வேலை பார்த்தது யாரு அப்படின்னா, சபரீசன் அவர்களுடைய நிறுவனம் பெண் அப்படிங்கிற நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து வேலை பார்த்தாங்க. ஆனா அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய தலைமைக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இல்லை. ஏன் அப்படின்னா தனித்தனியாக, அதாவது அதிமுக பாஜக ஒரே கூட்டணியில இல்லாம பிரிஞ்சு இருக்காங்க. அப்படி பிரிஞ்சு இருந்தோம் திமுக முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் ஜெயிக்கும் அப்படின்னு தேர்தலுக்கு பிறகு யாருனாலையும் சொல்ல முடியல. கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகள், பத்துல இருந்து பதினைந்து தொகுதிகள் வரைக்கும் ஒரு டஃப்பான ஃபைட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட் தான் வந்து கிடைச்சிருக்கு திமுக தலைமைக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிஸ்க் வேண்டாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனுக்கு எலெக்ஷன்ல வேலை பார்த்த ஐபேக் நிறுவனம் பிரசாந்த் கிஷோரே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேலை பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு திமுகவுடைய தலைமை வந்து நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். அதனுடைய முதல் கட்ட பேச்சுவார்த்தை வந்து முடிஞ்சிருக்கு சக்சஸ்ஃபுல்லா அப்படின்னு ஒரு அப்டேட்டை கொடுத்திருந்தேன். இப்போ ரெண்டாவது கட்ட அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி எலெக்ஷன்ல ஐபேக் நிறுவனத்தோட ஒரு நாளைக்கு ஒரு கோடி அப்படிங்கிற அந்த பேக்கேஜில் ஒப்பந்தம் வந்து சைன் ஆனிச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலம் வந்து ஐபேக் நிறுவனம் வேலை பார்த்தாங்க திமுகக்காக. அப்ராக்சிமேட்டா ஒரு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா அளவுக்கு திமுக வந்து ஐபேக் நிறுவனத்துக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலை நம்ம கேள்விப்பட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷனுக்கு ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி அப்படிங்கிற அந்த பேக்கேஜ் அடிப்படையில் ஒப்பந்தம் சைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு நாளைக்கு ஒரு கோடி, இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி அப்படிங்கிற அந்த ரேஷியோல ஒப்பந்தம் வந்து கூடிய விரைவாக சைன் ஆகும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தில் வந்து காமராஜர் ஆட்சி ஆட்சியை வந்து கொண்டு வருவோம், ஐம்பத்தி ஏழு வருடமாக ஏமாந்தது வந்து போதும், தமிழகம் டெல்லியில காங்கிரஸ் உடைய ஆட்சி மலரும் அப்படின்னு தமிழக காங்கிரஸ் உடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் எல்லா இடங்கள்லையும் போற இடங்கள் எல்லாத்துலையும் பேட்டி வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப அதே காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய ஈவி கே எஸ் இளங்கோவன் இருக்காரு பார்த்தீங்களா, ஈரோடு கிழக்கு உடைய சட்டமன்ற உறுப்பினர். அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, stalin ஆட்சியே காமராஜர் ஆட்சி தான், திமுக ஆட்சியே காமராஜர் ஆட்சி மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இது காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்ப இப்படி வந்து ஒரு காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்தா இப்ப கிடையாது, அடுத்த ஒரு இருநூறு முந்நூறு வருஷம் கூட காங்கிரஸ்னால தமிழகத்துல ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் ஆர்வலர்கள், அரசியல் வல்லுநர்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. சமீபத்துல தான் செல்வ பெருந்தகை என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒருத்தங்க வேற ஏதாவது கட்சி ரெண்டாயிரம் பேரை வச்சு போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னா நம்ம வெறும் இருநூறு பேரை வச்சு தான் போராட்டம் நடத்துறோம், நம்ம கட்சியிலேயே கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, அந்த கொஞ்சம் பேரும் அணி அணியாக பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு தன்னுடைய குமுறலை வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. அவர் வெளிப்படுத்தி ஒரு ரெண்டு நாட்களுக்குள்ள ஈவி கே எஸ் இளங்கோவன் என்ன சொல்லியிருக்காரு, stalin ஆட்சியே காமராஜர் ஆட்சி மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, செல்வ பெருந்தகை அவர்களுக்கு அவர் சொல்றதுக்கெல்லாம் ஜால்ரா வந்து போட முடியாது, ஜால்ரா தட்ட முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. காங்கிரஸ்ல ஏகப்பட்ட அணி வந்து பிரிஞ்சிருக்கு. ஜோதிமணி அவர்கள் தலைமையில் ஒரு அணி, ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் தலைமையில் அணி, திருநாவுக்கரசு அவர்கள் தலைமையில் ஒரு அணி, செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையில் ஒரு அணி, கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் தலைமையில் ஒரு அணி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இது மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் நேரத்தை கருத்தில் கொண்டு இப்போ அடுத்த டாபிக் வந்து நம்ம போக போகிறோம். என்ன டாபிக்? நடிகை ரஷ்மிகா மந்தானா அவர்கள் சமீபத்தில் அடல் சேது பாலம் இருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றியெல்லாம் வந்து பேசியிருந்தாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் வந்து டிராவல் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் அது இப்போ இருபது நிமிடமாக குறைக்கப்பட்டிருக்கு. காரணம், இந்த அடல் சேது பாலம்னால ஏழு வருஷத்துல இவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை வந்து நிகழ்த்தியிருக்காங்க, இவ்வளோ பெரிய ஒரு அருமையான இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பாலத்தை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக வந்து பேசியிருந்தாங்க ரஷ்மிகா மந்தானா. அது மட்டும் இல்லாமல் யங் ஜெனரேஷன் இந்த டெவலப்மெண்ட்டை பார்த்து ஓட்டு போடுங்க, கடந்த பத்து வருடத்தில் எவ்வளோ டெவலப்மெண்ட் ஆயிருக்கு பார்த்தீங்களா இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்களா. இது இந்திய கூட்டணியுடைய ஆதரவாளர்களுக்கு பிடிக்கல. எதுக்காக இப்படி பேசுறீங்க, ஆக்ட்ரஸ் அப்படின்னா அந்த வேலையை மட்டும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் கிண்டல் வந்து பண்ணாங்க. அவங்க சொன்னதில் என்ன தப்பு இருக்கு? உண்மைக்கு புறமான ஏதாவது கருத்தை சொன்னாங்களா? நடந்த விஷயத்த சொல்றாங்க. உலகத்திலேயே மிக உயரமான பாலத்தை நம்ம இந்தியா தான் கட்டிக்கிருக்கு, கட்டி முடிச்சு அதனுடைய சோதனை ஓட்டம்லாம் வந்து நடந்துருச்சு. இது மாதிரி நடந்த விஷயத்தை அவங்க சொல்றதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. சரி, இவங்க சொல்றாங்க ஓகே, இவங்க சொல்றாங்க திட்டுறீங்க ஓகே. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு எம்பி வந்து நேற்று பேசியிருக்காரு, அதுக்கு என்ன பண்ண போறீங்க? பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய எம்பி சையது முஸ்தபா கமால் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிலாவுடைய தென் துருவத்தில் தரையிறங்கிய நாடு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். இந்தியா நிலாவுடைய தென் துருவத்தில் தரையிறங்கிய அந்த நேரத்தில் பாகிஸ்தானில் கராச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா திறந்த வெளி சாக்கடையில் விழுந்து நிறைய குழந்தைகள் வந்து பலியானுச்சு. சுத்தமான குடிநீர் வந்து கராச்சியில் இல்லை. எழுபது லட்சம் குழந்தைகள் வந்து ஸ்கூல்ஸ்க்கு வந்து போக முடியாத ஒரு சூழலில் இருக்காங்க. பாகிஸ்தான்லேயே டோட்டலாக ரெண்டு கோடியே அறுபது லட்சம் குழந்தைகள் வந்து தவிக்கிறாங்க ஸ்கூலுக்கு போக முடியாமல் ப்ராப்பரா அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய எம்பி சையது முஸ்தபா கமால் அப்படிங்கிறவர் பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. இது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி பாஜக என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ரஷ்மிகா மந்தானா மோடி கவர்மெண்ட் செய்த சாதனையை பற்றி பேசும்போது உங்களுக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சுல, இப்போ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி சொல்கிறாரு கேளுங்க. அப்போ டெவலப்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னா டெவலப்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். ஏன் பாகிஸ்தானுடைய தொழிலதிபர், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர் மோடி மாதிரி எங்களுக்கு ஒரு தலைவர் வேணும் அப்படின்னு சொன்னாரே ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, பார்க்கலையா அப்படின்னு எதிர்கேள்வியை கேட்குறாங்க பாஜக. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.